நம்ம யாருமே எதிர்பார்க்காத நிலையில நடிகர் robo shankar அவர்கள் இறந்து போயிருக்கிற விஷயம்தான் இப்போ யாராலையுமே ஏத்துக்க முடியாத அதிர்ச்சியையும் தாங்கிக்க முடியாத சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இப்ப வரையும் இது பொய்யா இருந்துடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி தான் இவருடைய இழப்பானது எல்லாரையுமே பாதிக்க வச்சிருக்கு. robo shankar அவர்களுக்கு இந்த 3 நாட்கள்ல உண்மையாவே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற நெஞ்சையே பதற வைக்கிற சில விஷயத்தை பத்தியும், இதை மட்டும் செஞ்சிருந்தா அவருடைய உயிரையே காப்பாத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும், கடைசியா ரத்த வாந்தி எடுத்து சுருண்டு கீழே விழுந்ததுல இருந்து அவர் இறந்து போற வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற முழு விஷயத்தையும் இப்போ அவரோட கூட பிறந்த அண்ணன் சிவா அவர்கள் கண்ணீர் மல்க சில முக்கிய விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்கிற விஷயங்களானது எல்லாருடைய மனசையுமே நொறுங்கடிச்சிருக்கு. எல்லாரையும் சந்தோஷமா சிரிக்க வச்ச காமெடி நடிகர் robo shankar அவர்கள் இப்ப காலமாயிட்டாரு. நல்லா இருந்துட்டு இருந்த மனுஷனுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இவருடைய இழப்பானது எல்லாருக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. யாருடைய தயவும் இல்லாம தானே உழைச்சு சினிமாவுல பெரிய இடத்தை பிடிச்சிருக்காரு. என்ன சொல்லணும் அப்படின்னா அவர் இறந்து போனதுக்கு பிறகுதான் அவருக்கு எந்த அளவுக்கு பழக்க வழக்கங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களும், அவர் எந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதரா வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிற விஷயங்களும் எல்லாருக்குமே ஆச்சரியமா இருந்துட்டு இருக்கு. என்னதான் நல்ல பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் குடிப்பழக்கம் அப்படிங்கிற ஒரு கெட்ட பழக்கமும் அவர்கிட்ட இருந்திருக்கு. ஆனா இது மட்டும் அவருடைய இறப்புக்கு காரணம் கிடையாது. robo shankar அவர்கள் முதல் முறையா பாடி பில்டிங் ஃபீல்ட்ல தான் இருந்தாரு. இதையே தன்னுடைய தொழிலாவும் வச்சு பல நிகழ்ச்சிகள்ல பாடி பில்டிங் பண்ணியிருக்காரு. இந்த பாடி பில்டிங் பண்ணும்போது ரோபோ மாதிரி நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில்வர் கோட்டிங் ரசாயனத்தை தன்னுடைய உடம்புல தடவி இதுவரைக்கும் 1500 மேடைகள்ல இவர் கலந்துகிட்டதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த கொடிய ரசாயனத்தை தன்னுடைய உடம்புல தடவிக்கிட்டதோட அடுத்த 4 மணி நேரம் தன்னுடைய உடம்புல அதை வச்சுக்கிறது மட்டும் இல்லாம வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு மண்ணெண்ணெய் ஊத்தி அதை தேய்ச்சி எடுக்கிறதுமாவும் இருந்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் ஆரம்பத்துல இருந்தே அவருடைய உடலை பாதிக்கடைய வச்சு சின்ன வயசுலயே அவருக்கு மஞ்சக்காமலை வந்திருக்கு. அதுல இருந்து மீண்டு வந்த நிலையில அடுத்தபடியா குடிப்பழக்கம் ஏற்பட்டிருக்கு. மேடை நிகழ்ச்சிகளுக்காக பல்வேறு நாடுகள் செல்லும் robo shankar அவர்கள் எல்லா வகையான குடிகளையும் ருசி பார்த்து முழுமையா அதுக்கு அடிமையாகி இருக்காரு. ஒரு கட்டத்துல தினமும் குடிக்க ஆரம்பிச்சு அவருடைய உடல் ரொம்பவே மோசமாகி இருக்கு. இதை பத்தி கூட பல்வேறு மேடைகள்ல நான் குடிக்காத சரக்கே இல்ல அப்படின்னு, எவ்வளவு குடிச்சாலும் ஸ்டெடியா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பெருமையா பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனா இந்த ஒரு விஷயமும் வந்துட்டு அவருடைய உயிரை பறிக்கக்கூடிய யமனா இருந்திருக்கு. கடந்த 3 நாட்களுக்கு முன்னாடி இருந்தே அவருடைய உடல் ரொம்பவே மோசமாகியிருக்கு. இயக்குனர் கௌதம் வாசுதேவன் அவர்களுடைய படத்துல நடிகர் robo shankar அவர்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருந்திருக்காரு. தான் நடிச்சிட்டு இருக்கும் போது அவருக்கு லேசான மயக்கம் ஏற்பட்டிருக்கு. உடனடியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு குளுக்கோஸ் ஏற்றப்பட்டு திரும்பவும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு. தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்கும் போது robo shankar அவர்கள் ரத்த வாந்தி எடுத்து மயக்கம் போட்டு சுருண்டு அடிச்சு கீழே விழுந்திருக்காரு. உடனடியா அவருடைய குடும்பத்தார்கள் எல்லாரும் அவர் அவசர அவசரமா நேற்றைய முன்தினம் மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அவரை பரிசோதிச்ச மருத்துவர்கள் வந்துட்டு அவருடைய குடல்ல ரத்தப்போக்கு இருக்கிறதாகவும், முக்கிய உறுப்புகள் செயலிழந்துட்டதாகவும், வயிற்றுல முக்கிய இடத்துல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறதாகவும், பிழைக்க வைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்திருக்காங்க.
இருந்தாலும் மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சை கொடுத்த நிலையில நேற்றைய முன்தினம் இரவு வரையும் robo shankar அவர்கள் நல்லா தான் இருந்திருக்காரு. தன்னுடைய மகள் மற்றும் மனைவி கிட்ட சில முக்கியமான விஷயங்களையும் பேசி இருந்திருக்காரு. ஆனா இரவு நேரத்துல என்னுடைய உடம்பு ரொம்ப மோசமாயிருச்சு, நான் இனி உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு முன்கூட்டியே இந்த விஷயத்தை சொல்லி இருந்திருக்காரு. மேலும் எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கின robo shankar அவர்கள் அதுக்கப்புறமா எந்திரிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதன் பிறகு robo shankar அவர்களை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவரை வென்டிலேட்டர்ல வச்சிருந்திருக்காங்க. தீவிரமான சிகிச்சைகளும் பலனளிக்காம நேற்றைய தினம் இரவு robo shankar அவர்கள் காலமாயிருக்காரு. அவருடைய இழப்பு தான் இப்போ எல்லாருக்குமே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு.